சினிமா மட்டும் இல்லை, வாழ்க்கையில கூட ஜோதிகா ஒரு ரோல் மாடல். திருமணத்திற்கு பிறகு அமைதி, திரையுலகை விட்டு சில காலம் ஒதுங்கி இருந்தாங்க. ஆனால் மீண்டும் வந்தாங்க. 36 வயதினிலே சமூகத்தின் பார்வையில் பெண்கள் வாழ்க்கை பேச வந்தாங்க. நாச்சியார்ல புதுமை புரட்சி காற்றின் மொழியில நகைச்சுவை ராட்சசியில் ஓர் போராளி, ஃபைட்டர், வாரியர், ஆசிரியர். பெண் கல்வியின் தீபம். வாழ்க்கையும் வெற்றியும் பேங்க் பேலன்ஸும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் எவ்வளவு முக்கியம் என்பதற்கு உந்து சக்தியாக விளங்குறாங்க ஜோதிகா. ஜோதிகாவின் பயணம் வெறும் சினிமா அல்ல. ஒவ்வொரு பிரமையிலும் ஏதோ ஒரு புது பெண் சக்தி நம் இதய துளிகள் துலங்க வைக்கும். ஒரு பெண்ணாக பிறந்து பிரமிப்பான நடிப்பு, amazing, impressive acting performance, that is Jyothika. மகளிர் வாழ்வின் போராளி. எப்போதும் மகிழ்ச்சியுடன் வாழ்க ஜோதிகா. உணர்ச்சியான உங்கள் பாதையில் எங்களுக்கு ஊக்கமளித்ததற்கு நாங்கள் நன்றி சொல்லிக் கொள்கிறோம். CINI CUTIE FAM இல் ஜோமாம் அவர்களுக்கு ஒரு சிறிய மரியாதை. அவங்க அன்பு திறமை எல்லாம் நம் மனதில் வசிக்கும் வரை இந்த கவிதை பதிவு என்றும் ஒலிக்கட்டும். நம்ம ஜோ எப்பவும் படுஜோர்.
காவியம் ஒரு மூன்றாம் பிறையைச் சுற்றி தங்க ஜரிகை நெய்த நெற்றி பனிப்பூக்கள் தேர்தல் வைத்தால் அடி உனக்கே என்றும் வெற்றி. பிரம்மன் செய்த சாதனை உன்னில் தெரிகிறது. உன்னை எழுதும் போதுதான் மொழிகள்.
பெண்கள் மனதை நிமிர்த்திய சுதந்திரமே. அந்த காலகட்டத்தில் சந்திராமுகி ஒரு வரலாறு பைரவி. ஆனாலும் ஜோதிகா பெண்திறனின் அபூர்வ அழகு. அவளுடைய நடிப்பு மட்டுமல்ல, மாந்தர்களின் மனதில் பதிந்த மென்மையும் அவளுடைய கண்ணீரைப் போலவே நம் இதயம் நனைந்தது பேரழகனில். காதல், மனிதாபமும் பெண்களுக்கு மரியாதை தரும் கண்ணழகன் சூர்யாவை நேசித்து மேரேஜ் பண்ணாங்க. சினிமா மட்டும் இல்லை, வாழ்க்கையில கூட ஜோதிகா ஒரு ரோல் மாடல். திருமணத்திற்கு பிறகு அமைதி, திரையுலகை விட்டு சில காலம் ஒதுங்கி இருந்தாங்க. ஆனால் மீண்டும் வந்தாங்க. 36 வயதினிலே சமூகத்தின் பார்வையில் பெண்கள் வாழ்க்கை பேச வந்தாங்க. நாச்சியார்ல புதுமை புரட்சி காற்றின் மொழியில நகைச்சுவை ராட்சசியில் ஓர் போராளி, ஃபைட்டர், வாரியர், ஆசிரியர். பெண் கல்வியின் தீபம். வாழ்க்கையும் வெற்றியும் பேங்க் பேலன்ஸும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் எவ்வளவு முக்கியம் என்பதற்கு உந்து சக்தியாக விளங்குறாங்க.